நீங்கள் கொரியர் பண்ணுவீங்களா அப்படின்னாலுமே ஓகே தான். நீங்கள் எந்த ஊர்ல இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு கொரியர் மூலயமா உங்களுடைய ஆர்டரை நீங்கள் வாங்கி கொள்ளலாம். ஸோ அடுத்தது ஒரு காப் டிசைன் பார்க்கலாம். இதுவுமே உங்களுக்கு வேல் படம் போட்டு அதே டிசைனில் கொடுத்துருக்காங்க. இது சைஸ் சின்னது. இதை விட உங்களுக்கு சின்னதான ஒரு குழந்தைக்கு போகிற மாதிரியான காப்புமே நம்ம கிட்ட அவைலபிள் தான். அதே டிசைன், ஆனால் வந்து சைஸ் சின்னது. இதை இது ரெண்டுமே ஒரே டிசைன் தான், ஆனால் இது வந்துட்டு சின்னது வந்து பெருசு. உங்களுக்கு ரெண்டுல எது வேணாலும் நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு போடுற காப்பு ரொம்பவே அழகாக இருக்குது பாருங்க. இது பார்த்தீங்கன்னா காலில் போடுற காப்பு, இதுவுமே ஐம்பொன் தான். இது மாதிரி நீங்கள் வாங்கி போட்டிங்கன்னா இது டூ இயர்ஸாக இருக்கட்டும் ஃபோர் இயர்ஸாக இருக்கட்டும் கால்லேயே ரொம்ப அழகாக இருக்கும். இதை பார்த்தீங்களா லைட்டாக லைட்டாக கொடுத்து மூணு உங்களுக்கு முத்துக்கள் கொடுத்துருக்காங்க. இந்த காப்பு டிசைன் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் ஒரே ஒரு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணி உங்கள் ஆர்டரை பிளேஸ் பண்ணிக்கோங்க. பார்க்கறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன். இது பார்த்தீங்கன்னா பிறந்த பிறந்த குழந்தைகளுக்கு போடுவாங்க. நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணாலும் ஒன்றுமே ஆகாது. அந்த அளவுக்கு இது ரொம்பவே அழகாக இருக்குது. பார்க்கறதுக்கு அழகாக கோல்டு மாதிரியே இருக்குது. ஐம்பொன் மட்டும்தான். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு த்ரீ சைஸ் கொடுத்துருக்காங்க. லாங், அதை விட லாங், அதை விட வந்துட்டு ஷார்ட் கொடுத்துருக்காங்க. இந்த மூணு டிசைனில் உங்களுக்கு எந்த டிசைன் வேணும்னாலும் நீங்கள் வந்துட்டு பெற்றுக்கொள்ளலாம். ஸோ இது எல்லாமே பேபிஸ்க்கு யூஸ் பண்ணுற மாதிரியான கலெக்ஷன் கொடுத்துருக்காங்க. இந்த காப்பு டிசைன் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணி உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இந்த காப்பு டிசைன் மாதிரி நிறைய காப்பு டிசைன் தேவைப்படுது அப்படின்னாலும் நீங்கள் கமெண்ட்ல சொல்லலாம்.
அடுத்தது இது பாருங்களேன். இது வந்துட்டு முகப்பு செயின். இது உங்களுக்கு ஃப்ரிங் மாடலில் ரொம்பவே அழகாக கொடுத்துருக்காங்க. இதில் உங்களுக்கு த்ரீ கலர்ஸ் வந்துடும். ஒன்று பார்த்தீங்கன்னா ஒயிட், ஒன்று பார்த்தீங்கன்னா ரெட், ஒன்று பார்த்தீங்கன்னா ஒயிட், ஒன்று பார்த்தீங்கன்னா க்ரீன், இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஒயிட். ஆர்டர் எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணி உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஆர்டர் எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணி உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. பேசாம்பா.
புரியல மேம். அடுத்து இந்த முகப்பு செயினை பாருங்க. பார்க்கறதுக்கு எவ்வளோ ஒரு பியூட்டிஃபுல்லாக இருக்கு பாருங்க. இதில் ஒரு சாமி படம் வச்சு சுற்றி ரெண்டு ரிங்கு வச்சுருக்காங்க பாருங்க. க்ரீன் அண்ட் பிங்க் கலர் ஸ்டோனில். சிஓடி புரியல, கார்டா? இந்த செயினை பார்த்தீங்கன்னா கோல்டு ஃபார்மிங்கில் தாங்க கொடுத்துருக்காங்க. Cash on delivery cash on delivery இல்லை மேம், ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தான். இதை நீங்கள் வேர் பண்ணால் கோல்டு லுக் மட்டும்தான் மேம் தரும். ஃபங்க்ஷன், பார்ட்டிஸ், ஸ்கூல் வேர் எங்கே வேணால் யூஸ் பண்ணிட்டு போகலாம் மேம். சென்னையாக இருந்தால் ஒன் டே ஆகும், அதே வேறு எங்கே இருந்தால் டூ ஆர் த்ரீ டேஸ் ஆகும் மேம். இந்த செயின் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எங்கள் வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. எங்கள் கடை நேம் பார்த்தீங்கன்னா நியூ ட்ரெண்ட்ஸ் உமன்ஸ் வேர்ல்டு. எங்கள் வெப்சைட் நேம் பார்த்தீங்கன்னா W W W dot new trends fashion dot com. நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். எங்கள் கடை எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா விழுப்புரம் ஓல்டு பஸ் ஸ்டாண்ட் தாங்க. ஆ பண்ணிக்கலாம், டைரக்ட் பர்ச்சேசிங் அவைலபிள் தான் ma'am. Villupuram old bus stand. அடுத்து இந்த முகப்பு செயினை பாருங்க. இதை த்ரீ பால்ஸ் வச்சு பார்க்கவே எவ்வளோ ஒரு க்யூட்டாக இருக்குது பாருங்க. இதுவும் ரெட்டை டைப்பில் தாங்க இருக்குது என்கிட்ட. இல்லை மேம், நீங்கள் யூஸ் பண்ணுறத பொறுத்து தான் இருக்குது. இதுவுமே உங்களுக்கு ஒரு கோல்டு ஃபார்மிங்கில் ஒன் கிராம் கோல்டு ஃபார்மிங்கில் பாக்ஸ் கட்டிங்கில் கொடுத்துருக்காங்க பாருங்க. இதை நீங்கள் வேர் பண்ணிங்கன்னா கோல்டு ஃபீல் மட்டும்தான் மேம் தரும். இதில் கழுத்து அரிப்பு இன்ச்சஸ் எதுவும் வராது மேம். ஐம்பொன் தான் மேம்.
என்கிட்ட ஒன் கிராம் கோல்டு ஃபார்மிங்லாம் இருக்குது. உங்களுக்கு எது பிடிச்சிருந்து ரெண்டு லேயர் செயின் கேட்குறாங்க. இந்த செயின் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எங்கள் வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணி உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. எங்கள் கடை நேம் பார்த்தீங்கன்னா நியூ ட்ரெண்ட்ஸ் உமன்ஸ் வேர்ல்டு. எங்கள் வெப்சைட் நேம் பார்த்தீங்கன்னா W W W dot new trends fashion dot com. நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணி உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். மிஸ் பண்ணாதீங்க, செயின் நீங்கள் மிஸ் பண்ண மாட்டீங்கன்னு நம்புகிறேன். அடுத்து இந்த செயினை பாருங்கள். ஒரு கொடி டைப்பில் முகப்பு வச்சு இதுலேயுமே டூ பால்ஸ் கொடுத்து ரொட்டேட் டைப்பில் தாங்க கொடுத்துருக்காங்க. இது ஒரு லீஃப் டிசைனில் இருக்குது பாருங்க. இதை நீங்கள் வேர் பண்ணிங்கன்னா கோல்டு ஃபீல் மட்டும்தாங்க தரும். ஆனால் இது கோல்டு இல்லைங்க, ஐம்பொன் மட்டும்தாங்க. இந்த செயின் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எங்கள் வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணி உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. எங்கள் வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். ஆனால் இது கோல்டு இல்லைங்க, ஐம்பொன் மட்டும்தாங்க. இதுவுமே ஒரு கொடி chain கொடி செயின் கொடி செயினில் பார்க்கவே எவ்வளோ ஒரு அழகாக இருக்கு பாருங்க.
Thank you friends. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நம்ம வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணி தெரிஞ்சு ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நம்ம வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணி உங்கள் வெப்சைட் நம்பர் பார்த்தீங்கன்னா W W W dot Newton fashion dot com கூகுளில் சர்ச் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. அடுத்தது பார்க்கலாம்.
இந்த செயின் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எங்கள் வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணி உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. எங்கள் வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் தாங்க கொடுத்துருக்கோம். இந்த செயின் பார்க்கவே எவ்வளோ ஒரு அழகாக இருக்குது பாருங்கள், எக்ஸ்க்ளூசிவாக இருக்குது பாருங்க. ஒரு பீகாக் டிசைனில் red colour red and white colour stone வச்சு பார்க்க.
கம்மன்.
இந்த பேங்கிள்ஸ்லாம் பாருங்க, ரொம்பவே அழகா இருக்கு. மேல இருக்கிறது எல்லாமே ஐம்பொன் டிசைன், கீழே இருக்க பாத்தீங்கன்னா கோல்டன் இருக்கிற டிசைன்ஸ் தான். இந்த மாதிரி வெரைட்டிஸ்லாம் இங்க பாத்தீங்கன்னா ஃபங்க்ஷன் வேர் யூஸ் பண்ணும்போது ரொம்பவே அழகா இருக்குங்க. எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. உங்களுக்கு இந்த செயின்ஸ்ல இந்த இந்த பேங்கிள்ஸ்ல ஏதாச்சும் தேவைப்பட்டுச்சுன்னா ஒரே ஒரு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து நம்ம வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணி உங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். எவ்வளவு கியூட்டா இருக்கு பாருங்க. அடுத்தது இந்த அழகான அட்டிகை பாருங்களேன், இதுவுமே ரொம்ப கியூட்டா இருக்கு. இதுவுமே உங்களுக்கு தேவைப்படுதுன்னா நீங்க ஆர்டர் பண்ணிக்கலாம்.
ரிட்டன்.
அடுத்தது பாத்தீங்கன்னா இந்த அழகான அட்டிகை பாருங்களேன், இதுவுமே ரொம்ப அழகா இருக்கு. இதுவுமே நீங்க உங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம், ரொம்பவே அழகா இருக்கு. உங்களுக்கு இந்த ப்ராடக்ட் வேணும்னா ஒரு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து நம்ம வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணி உங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. அடுத்தது இந்த அழகான கலெக்ஷன் பாருங்க, இது ரெண்டுமே ரொம்பவே அழகா இருக்கு. இது ரெண்டுமே நீங்க பாத்தீங்கன்னா ஃபங்க்ஷன் வேரும் சரி, பார்ட்டி வேரும் சரி, இல்ல மேரேஜ் வெட்டிங் டே அந்த மாதிரியா இருந்தாலும் இதை நீங்க வேர் பண்ணிட்டு போகும்போது ரொம்பவே அழகா இருக்கும். அடுத்தது பாத்தீங்கன்னா ஒரு தாலி கஸ்டமைஸ் பார்க்கலாம். நம்ம கடை லொக்கேட் பாத்தீங்கன்னா விழுப்புரம் ஓல்டு பஸ் ஸ்டாண்ட் தாங்க இருக்கு. நம்ம கடனே பாத்தீங்கன்னா நியூ ட்ரெண்ட் உமன்ஸ் வேர்ல்டு தாங்க. நம்ம வெப்சைட் நேம் பாத்தீங்கன்னா W W W dot new trend fashion dot com. கூகுளில் சர்ச் பண்ணி உங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. மறக்காம ஒரு லைக் பண்ணிட்டு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ஒரு
அடுத்து இந்த டாலர் செயினை பாருங்க. பார்க்கவே எவ்வளோ ஒரு அழகாக இருக்கு பாருங்க. இதில் ஒரு லீஃப் டிசைன் வச்சுருக்காங்க. லீஃப் டிசைன் வச்சு pink and white colour stone வச்சு பார்க்கவே எவ்வளோ ஒரு அழகாக இருக்குது பாருங்க. இதை நீங்கள் வேர் பண்ணீங்கன்னா கோல்டு ஃபீல் மட்டும்தான் மேம் தரும். கீழவே குட்டி குட்டி பீட்ஸ் வச்சுருக்காங்க பாருங்க. எவ்வளோ ஒரு அழகாக இருக்குது பாருங்க. இதில் லீஃப் டிசைன் கீழே குட்டியாக வச்சுருக்காங்க பாருங்க. இந்த செயின் டிசைன் பார்த்தீங்கன்னா தேர்ட்டி இன்ச்சில் தாங்க கொடுத்துருக்காங்க. தேர்ட்டி இன்ச் செயினுங்க. இதில் டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சு எயிட்டீன் இன்ச்லாம் அவைலபிள் தான் மேம் இருக்கு. இந்த செயின் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எங்கள் வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணி உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. எங்கள் வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் தாங்க கொடுத்துருக்கோம். எங்கள் கடை எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா விழுப்புரம் ஓல்டு பஸ் ஸ்டாண்ட் தாங்க. எங்கள் கடை நேம் பார்த்தீங்கன்னா நியூ ட்ரெண்ட்ஸ் உமன்ஸ் வேர்ல்டு. எங்கள் வெப்சைட் நேம் பார்த்தீங்கன்னா W W W dot new trend fashion dot com. நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணி உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் மிஸ் பண்ண மாட்டீங்கன்னு நம்புகிறேன். பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் ஒரே ஒரு லைக் போட்டு பாருங்கள் மேம்.
பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் ஒரே ஒரு லைக் பண்ணிட்டு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
அடுத்து இந்த டாலர் செயினை பாருங்க. பார்க்கவே எவ்வளோ ஒரு அழகாக கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்க. இதை நீங்கள் வேர் பண்ணீங்கன்னா கோல்டு ஃபீல் மட்டும்தான் மேம் தரோம்னா அது கோல்டு இல்லை மேம், ஐம்பொன் மட்டும்தான். இந்த செயினுமே உங்களுக்கு தேர்ட்டி இன்ச்சில் கொடுத்துருக்காங்க பாருங்க. இந்த செயினில் ஒரு ஹார்ட் ஷேப் வச்சு பார்க்கவே எவ்வளோ ஒரு அழகாக இருக்குது பாருங்க. இந்த டாலர் பார்த்தீங்கன்னா லீஃப் டிசைனில் தாங்க கொடுத்துருக்காங்க. இதுலேயே pink and green and white stone வச்சு ஒயிட் ஸ்டோன் வச்சு பார்க்கவே எவ்வளோ ஒரு அழகாக இருக்குது பாருங்க. நீங்கள் ஃபங்க்ஷன், பார்ட்டிஸ் அண்ட் ஃபெஸ்டிவல்ஸ் எங்கே வேணால் வேர் பண்ணலாம் மேம். என்கிட்ட ஒன் கிராம் கோல்டு ஃபார்மிங்கில் கூட இருக்கு மேம். இந்த செயின் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எங்கள் வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. எங்கள் வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் தாங்க கொடுத்துருக்கோம். எங்கள் கடை எங்கே லொக்கேட்டாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா விழுப்புரம் ஓல்டு பஸ் ஸ்டாண்ட். எங்கள் வெப் எங்கள் கடை நேம் பார்த்தீங்கன்னா நியூ ட்ரெண்ட்ஸ் உமன்ஸ் வேர்ல்டு. எங்கள் வெப்சைட் நேம் பார்த்தீங்கன்னா W W W dot new trends fashion dot com. நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம்.
அடுத்தது இந்த அட்டிகை இந்த லாங் செயின் பாருங்க. இதுவுமே உங்களுக்கு ஒரு பேர்ட் டிசைன் கீழே கொடுத்துருக்காங்க. ரொம்பவே அழகா மேலே ஃபுல்லாவே உங்களுக்கு கலர்ஸ் கொடுத்து ரொம்பவே அழகா கொடுத்துருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா ஃபங்க்ஷன் வேர், பார்ட்டி வேர் எதுக்குமே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அந்த அளவுக்கு ரொம்பவே அழகா இருக்கும். அழகான ஏஞ்சல்ஸ்லாம் இது ரொம்பவே பியூட்டிஃபுல்லாக அணிஞ்சிருப்பீங்கன்னு எனக்கு தெரியும். ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி அழகான டிசைன்ஸ்லாம் பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிட்டு பாருங்க. இந்த மாதிரி ஜுவல்ஸ்லாம் நிறைய பேர் விரும்புவீங்க. எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. இது எல்லாமே ஐம்பொன் மட்டும்தாங்க, கோல்டெல்லாம் கிடையாது. உங்களுக்கு இது பிடிச்சிருந்தா ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நம்ம வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணி உங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. நம்ம கடை லொக்கேட் பார்த்தீங்கன்னா விழுப்புரம் பஸ் ஸ்டாண்ட் தாங்க இருக்குது. நம்ம கடை நேம் பார்த்தீங்கன்னா நியூட்ரன் மன்சூர். நம்ம வெப்சைட் நேம் பார்த்தீங்கன்னா W W W W Newton fashion dot com. கூகுளில் சர்ச் பண்ணி உங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. அழகா இருக்கு பாருங்க. அடுத்தது இந்த டாலர் வச்சு செயின் பாருங்களேன். இதுவுமே ரொம்பவே அழகா இருக்கும். இதை நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை ஃபங்க்ஷன் வேரும் யூஸ் பண்ணிக்கலாம். காலேஜுக்கு போகிற டீச்சர்ஸ், டாக்டர்ஸ் அந்த மாதிரியுமே இதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். சாரீ கட்டும்போது இதை நீங்கள் அழகாக யூஸ் பண்ணிக்கலாம். அந்த அளவுக்கு இது ரொம்பவே க்யூட்டாக இருக்குது பாருங்கள். ஃபுல்லாகவே உங்களுக்கு கோல்டன் ஷேப்பில் வந்துடும். ரொம்பவே அழகாக இருக்கும். Thank you. Like பண்ணுறேன் எல்லாருக்குமே thank you thank you. ஒரே ஒரு லைக் பண்ணிட்டு பாருங்கள் சிஸ்டர்ஸ்.
உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நம்ம வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணி உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நம்மக்கிட்ட அட்டிகை கலெக்ஷன் நிறையவே இருக்குது. கம்மல் கலெக்ஷன் அதிகமாக இருக்குது. தாலியாக இருக்கட்டும், முகப்பு செயினாக இருக்கட்டும், எல்லாமே நம்ம ஜுவல்ஸ் கலெக்ஷன்னா எல்லாமே நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு எந்த ப்ராடக்ட் வேணும்னு மட்டும் ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நம்ம வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணுங்கள். உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நம்மக்கிட்ட இல்லாத எந்த ஒரு கலெக்ஷனுமே கிடையாது. எல்லா கலெக்ஷனுமே இருக்குது. நீங்கள் நேரில் போயிட்டு தேடி வேர்வெறுத்து வர்றதோட இந்த மாதிரி உங்களுக்கு லைவாக காட்டுறேன். இந்த மாதிரி கலெக்ஷனை நீங்கள் வந்துட்டு ஆர்டர் பண்ணி பாருங்கள். இதெல்லாம் உங்களுக்கு வந்துட்டு வரும்போது இதே ஃப்ரெஷ்னஸோட மட்டும்தாங்க வரும். க்யூட்டாக இருக்கும் பார்க்கறதுக்கே. உங்களுக்கு இது பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க சிஸ்டர்ஸ். அடுத்தது இது பாருங்க, இதுவுமே அதே டிசைன் தான், சேம் டிசைன்ஸ். ஏன்னா வந்துட்டு சில பேர் வந்து ட்வின்ஸாக இருப்பீங்க, அவங்களுக்குமே இந்த மாதிரி கேட்பீங்க. ஸோ அவங்களுக்கு இந்த மாதிரி அழகான டிசைன்ஸ் நம்மக்கிட்ட அவைலபிள் தான். உங்களுக்கு இந்த லாங் செயின் பிடிச்சிருந்தா ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சு நம்ம நம்பருக்கு சென்ட் பண்ணி உங்கள் ஆர்டர். அடுத்தது வாங்க வேறு கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா சிம்பிள் கலெக்ஷன் ஒன்று பார்க்க போகிறோம். ரொம்பவே அழகாக இருக்குது பாருங்களேன் இந்த கலெக்ஷன். இது உங்களுக்கு மேங்கோ டிசைன்ஸ் தான் கீழே கொடுத்துருக்காங்க. இது மேலே உங்களுக்கு அழகான ஒரு முகப்பு அழகான நீங்கள் வேர் பண்ணிட்டு அது கூட ஒரு லாங் செயினோ இல்லை ஷார்ட் செயினோ நீங்கள் வேர் பண்ணும்போது ஒரு வந்து ரிச் ஃபீல் உங்களுக்கு வருது, ரிச் ஃபீல் கிடைக்கும். அந்த அளவுக்கு இது ரொம்பவே அழகாக இருக்குது பாருங்களேன். உங்களுக்கு இது பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு லைக் பண்ணிட்டு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஜுவல்ஸ் பிடிக்கும் இருக்கும் எல்லாருமே லைக் பண்ணிட்டு பாருங்க. இது உங்களுக்கு டபுள் கலர்ல கொடுத்துருக்காங்க, ரொம்பவே அருமையாக கொடுத்துருக்காங்க பாருங்க. இது தேர்ட்டி ஃபோர் இன்ச், தேர்ட்டி இன்ச்னு இருக்கு நம்ம கிட்ட, டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்லுமே இருக்கு, பத்து பவுண்ட் திக்னஸ்லேயுமே இருக்கு, அஞ்சு பவுண்ட் திக்னஸ்லுமே இருக்கு. நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா அட்டிகை, லாங் செயின், ஷார்ட் செயின், முகப்பு செயின், தாலி எல்லாமே அவைலபிள் தாங்க. கதவு உங்களுக்கு அந்த ப்ராடக்ட் பிடிச்சிருந்தா ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நம்ம வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணி உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நம்ம கடை லொக்கேட் பார்த்தீங்கன்னா விழுப்புரம் ஓல்டு பஸ் ஸ்டாண்ட் கிட்ட தாங்க இருக்குது. நம்ம கடை நேம் பார்த்தீங்கன்னா நியூட்ரன் உமன்ஸ் வேர்ல்டு தாங்க. நம்ம வெப்சைட் பார்த்தீங்கன்னா W W W dot Newtrend fashion dot com. கூகுளில் சர்ச் பண்ணி உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. மறக்காமல் ஒரு லைக் பண்ணிட்டு பாருங்கள் சிஸ்டர்ஸ். ஸோ.
ரிட்டர்ன்லாம் இல்லை மேம். ஹாய்.
அடுத்தது பார்த்தீங்கன்னா மேரேஜுக்கு வந்துட்டு ஒரு அழகான கிராண்டான சாரீ கட்ட போகிறேன், அதுக்கு ஏற்ற மாதிரி ஒரு ட்ரெடிஷ்னல் அழகான கம்மல் கேட்டிங்கன்னா இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜிஆர்பி கோல்டு மாதிரியே இருக்கும் பார்க்கறதுக்கு. ஃபுல்லாகவே உங்களுக்கு சிற்பம் செதுக்க வச்ச மாதிரி ஒரு அழகான கஜலட்சுமியோட ஃபோட்டோ போட்டு கொடுத்துருக்காங்க. இதில் ஒன்று ஒன்றுமே அவ்வளோ அழகாக அருமையாக கொடுத்துருக்காங்க பாருங்களேன். ரொம்பவே அழகாக இருக்குது பாருங்கள். நான் உங்களுக்கு லைவாகவே ரொம்பவே கிட்ட அழகாக காட்டுறேன் பாருங்கள். கீழே உங்களுக்கு ஃபுல்லாகவே மணி டைப்பில் கொடுத்துருக்காங்க. மேலே உங்களுக்கு ஃபுல்லாகவே அழகான டிசைனில் கொடுத்துருக்காங்க. இங்கே ரெண்டு சைடுமே உங்களுக்கு லக்ஷ்மி டிசைன் கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாகவே மணி டிசைன் க்ரீன் கலர் கொடுத்துருக்காங்க. இதுக்கு கூட உங்களுக்கு க்யூட்டான Earrings உமே வந்துடும் பாருங்களேன். Thank you thank you thank you. ரொம்பவே அழகா இருக்கு. ரோஸ், நீங்க என்ன கேக்குறீங்கன்னு புரியல. ரொம்ப
டேமேஜ் இருந்தால் எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கலாம் மேம். டேமேஜ் வராது. அப்படி இருந்தால் நீங்கள் எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கலாம்.
ரொம்பவே அழகா இருக்கு பாருங்களேன் இந்த டிசைன். இது பாத்தீங்கன்னா சாரிக்கு இதை நீங்க வேர் பண்ணும்போது அந்த அளவுக்கு இது ரொம்பவே கியூட்டா இருக்கும். இது வெயிட்டா இருக்காது, வெயிட் லாஸாக தான் இருக்கும். ஸோ உங்களுக்கு இது பிடிச்சிருந்தா ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணி உங்க ஆர்டரை place பண்ணிக்கோங்க.
Okay ma'am, thank you.
அடுத்தது இதை பாருங்களேன், இது எவ்வளோ அழகு. இதுவுமே உங்களுக்கு லோட்டஸ் மாடல்ல ரொம்பவே அழகா கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி டிசைன்ஸ்லாம் அரிய கிடைக்காது, அரிய வாய்ப்பு இதெல்லாம். இதெல்லாம் எங்கேயுமே கிடைக்காத ஒன்று. இப்போ இங்க வந்துட்டு லைவாவே இருக்கு. ரொம்பவே அழகா இருக்கு பாருங்க. மேல உங்களுக்கு கோல்டன் காம்பினேஷன்ல ரொம்பவே அருமையா கொடுத்துருக்காங்க. இந்த லாக் செயின் உங்களுக்கு சொல்லிட்டு நம்ம வெப்சைட் நேம் பாத்தீங்கன்னா W W W dot Newtrend fashion dot com கூகுளில் சர்ச் பண்ணுங்க. உங்க ஆர்டர் அப்ளை பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் நம்ம லைவை ஸ்கிப் பண்ணாத பார்த்த எல்லாருக்கும் நன்றி, வணக்கம். Thank you very much. Bye bye. அதுல எதுவுமே வந்திருக்காது, ஒரு லைக் கூட வந்திருக்காது.